பேரும் புகழும் படைத்த ஷாரியர் மன்னரே, கேளுங்கள். ஷராசத் தன் இனிய குரலால் கதை சொல்ல ஆரம்பித்தாள். மன்னரும் கதை கேட்கும் ஆர்வத்தில் தன்னைத் தயார்படுத்திக் கொண்டார். அந்த நேரத்தில் தொடர்ந்து கதை கேட்டு வந்த ஷராசத்தின் தங்கையும் வீட்டிலிருந்து வந்து சேர்ந்தாள். உடனே ஷராசத் தனது தங்கையை வரவேற்றாள். எங்கு நீ வராமல் போய்விடுவாயோ என்று பயந்தேன் என்றாள் ஷராசத். நான் எப்படி அக்கா உன் கதையைக் கேட்க வராமல் இருப்பேன்? நீ கூறும் கதைகளைக் கேட்டுத்தானே நான் வளர்ந்தேன். சரி சரி, மிகவும் ஆவலாக இருக்கிறது. இன்று கதையை சீக்கிரமாகக் கூறு என்றாள். மன்னரும் நானும் இங்குதான் இருக்கிறேன். கதையை முதலில் கூறு என்று கர்ஜித்தார். முன்னொரு காலத்தில் டமாஸ்கஸ் நகரில் ஒரு வியாபாரி இருந்தார். அவருக்கு ஒரு மகனும் மகளும் இருந்தனர். மகன் பெயர் கானிம். பேரழகு வாய்ந்தவன். பெரும் செல்வத்தை தன் மக்களுக்கு வைத்துவிட்டு வணிகன் ஒரு நாள் இறந்து போனார். தந்தையின் இறப்பிற்குப் பிறகு கானிம் வியாபாரப் பொறுப்புகளை ஏற்றுக் கொண்டான். ஏராளமான சரக்குகளை சேகரித்துக் கொண்டு வியாபாரத்திற்காக பாக்தாத் நகரம் புறப்பட்டுச் சென்றான். அங்கே வாடகைக்கு ஒரு வீட்டை ஏற்பாடு செய்து சரக்குகளையெல்லாம் அங்கேயே வைத்து வர்த்தகத்தை நடத்தி வந்தான். பாக்தாத் நகர வர்த்தகர்கள் கானிமுக்கு அறிமுகமாயினர். கானிம் கொண்டு வந்திருந்த வர்த்தகப் பொருட்கள் அனைத்தும் மளமளவென்று விற்று விட்டன. ஒரு நாள் வியாபார விஷயமாக கடைத்தெருவுக்குப் போனான். அங்கே ஆரவாரமின்றி எல்லாக் கடைகளும் மூடப்பட்டு அமைதியாய் இருந்தன. நகரத்தில் பெரும் வணிகன் ஒருவன் இறந்து போனதால் கடைகள் மூடப்பட்டிருப்பதாக ஒருவன் சொன்னான். அதனால் கானிம் இறந்தவருக்கு மரியாதை செலுத்த மயானத்திற்குச் சென்றான். நேரம் ஆகிக் கொண்டே இருந்தது. கானிமை கவலை தொற்றிக் கொண்டது. தனது வீடு பூட்டியிருந்தும் கள்வர்கள் புகுந்து பணத்தையும் பொருளையும் கொள்ளையடித்து விட்டால் என்ன செய்வது என்று பயந்தான். அப்போது பாக்தாத் நகரத்தை காரிருள் சூழ்ந்து கொண்டு கருமேகங்கள் திரண்டிருந்தன. மயானத்திலிருந்து வழி கேட்டுக் கொண்டே நகர வாயிலை அடைந்தான். இரவு நேரத்தில் பாக்தாத் நகர கோட்டை வாயில்களை அடைத்து விடுவார்கள் என்பது கானிமுக்குத் தெரியாது. கோட்டைக் கதவு மூடியிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டான். என்ன முயன்றாலும் நகரத்துக்குள் செல்ல முடியாதே. என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே வந்தான். தூரத்தில் ஒரு மண்டபம் இருந்தது. இரவுப் பொழுதை இங்கே படுத்துக் கழிக்கலாம் என்று எண்ணி உள்ளே சென்றான். வானத்து இருட்டும் அங்கே சூழ்ந்திருந்த அமைதியும் கானிமை பயமுறுத்தின. தூக்கம் பிடிக்காமல் புரண்டு கொண்டு இருந்தான். சற்று நேரம் கழித்து தூரத்திலிருந்து ஒரு ஒளி மண்டபத்தை நோக்கி வருவதைக் கண்டான்.
மெல்ல மெல்ல மண்டபத்தை நோக்கி யாரோ சிலர் விளக்குகளுடன் வருவதைக் கண்டான். கலவரமும் பீதியும் அவனைத் தொற்றிக் கொண்டது. உடனே மண்டபத்து அறையின் கதவை மூடிவிட்டு அங்குள்ள ஒரு சமாதிக்கு அருகிலிருந்த ஈச்ச மரத்தின் மீது ஏறி ஒளிந்து கொண்டான். இரண்டு பேர் ஒரு பெட்டியைச் சுமந்து வர ஒருவன் முன்னால் விளக்குகளுடன் வந்து கொண்டிருந்தான். அந்த சமாதியின் அருகில் வந்து பெட்டியை இறக்கி வைத்தனர். அப்போது ஒருவன், நாம் இங்கிருந்து செல்லும் போது மண்டபத்தின் வாயிற்கதவை திறந்து போட்டு விட்டுத்தானே சென்றோம். இப்போது கதவுகள் மூடப்பட்டு இருக்கிறதே என்றான்.
அதைக் கேட்ட மற்றொருவன், இங்கு யாராவது வந்து தங்கியிருப்பார்கள். மனிதர்களைக் கொன்று தின்னும் நம்மைப் பற்றிக் கேள்விப்பட்டதும் மண்டபத்தின் கதவை மூடிக் கொண்டு தூங்குகிறார்கள் போல என்றான். மூன்றாவதாக இருப்பவன், முட்டாள்களே, இங்கு வந்தவன் மண்டபத்தில் ஒளிந்திருக்கிறானோ அல்லது சமாதிக்கருகில் உள்ள இந்த ஈச்ச மரத்தின் மேல் ஏறி ஒளிந்திருக்கிறானோ யாருக்குத் தெரியும் என்றான். ஈச்ச மரத்தின் மேல் ஏறி ஒளிந்து கொண்டிருக்கும் கானிம் உயிர் பயத்தால் நடுநடுங்கிக் கொண்டிருந்தான். மூவரும் சற்று நேரம் யோசித்து விட்டு மண்டபத்தின் கதவைத் திறந்தனர். யாரும் உள்ளே இல்லாதிருப்பதைக் கண்டு மகிழ்ந்தனர். நாம் வெகு தூரம் பெட்டியைத் தூக்கிக் கொண்டு வந்ததில் களைப்பாக இருக்கிறது. சற்று நேரம் இளைப்பாறலாம். நள்ளிரவு கழிந்ததும் வந்த வேலையைச் செய்து முடிப்போம் என்றனர். நம் களைப்பு தீர அவரவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட சம்பவங்களைச் சொல்வோம். இரவுப் பொழுதும் இனிதே கழிந்துவிடும் என்று முடிவெடுத்தனர். முதலாவதாக இருந்த ஒருவன் தன் கதையைச் சொல்ல ஆரம்பித்தான். மரத்தின் உச்சியில் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்த கானிம் அவர்கள் பேசுவதை கவனத்துடன் கேட்டுக் கொண்டிருந்தான். பொழுதும் புலர்ந்தது. சராசத் கதையைக் கூறி முடித்தாள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.
தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.